ஓரெழுத்தில் உதிரும் சொல். அழைக்கும் அன்பாய் வா வா வா, ஆனந்தத்தில் குதித்திட ஐ ஐ ஐ, இலையில் சாப்பாடு வை வை வை, உணவை தின்றிட ஆ ஆ ஆ, எடுத்து வைப்பது கை கை கை, உண்ணும்போது பேசினால் சூ சூ சூ, வேண்டுமென கேட்க தா தா தா, வெளியேற்ற சொல்லுவது போ போ போ, அசதியை போக்க டீ டீ டீ, கோபத்தில் உதிர்வது சீ சீ சீ, அனலாய் சுடுவது தீ தீ தீ, துள்ளிட வைப்பது தை தை தை, கண்ணுக்கு இடுவது my my my, தலையில் வைப்பது பூ பூ பூ, கழுத்தில் கட்டுவது டை டை டை, புத்தகம் வைத்திட பை பை பை, உமிழ்ந்து துப்புவது தூ தூ தூ, வியப்பில் வருவது ஓ ஓ ஓ, இனிப்பில் மொய்ப்பது ஈ ஈ ஈ, குயில்கள் பாடுவது கூ கூ கூ, காகம் கரைவது கா கா கா, கிளிகள் பேசுவது கீ கீ கீ, பசுவும் அழைத்திடும் மா மா மா, இத்தனையும் அறிந்திடு நீ நீ நீ, இத்தனையும் அறிந்திடு நீ நீ நீ.